அனைவருக்கும் வணக்கம். ஆண்களுக்கும் வேண்டும் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு டைட்டில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்முடைய வீடியோ வந்து இது பண்ணுறோம். அதாவது வந்து எவ்வளவு தான் படித்தாலும் ஆண்களுக்கு வேலை கிடைக்காது அப்படிங்கிற நிலைமை இன்றைக்கி வந்து நின்றுச்சு. ஈவன் வந்து பெண்கள் இடஒதுக்கீடை வந்து சரியாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி ம- நம்முடைய மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆர்டர் போட்டதுக்கு அப்புறமும் சரியாக ஃபாலோ பண்ணாலுமே பெண்கள் அதிகமாக வர்றாங்க அப்படின்னா ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் தான் இதை வந்து நம்ம வந்து பேச வேண்டியதாக இருக்கிறது. இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து குரூப் டூ உடைய கவுன்சிலிங் இன்டர்வியூ போஸ்ட் மொத்தம் நூற்றி அறுபத்தோரு போஸ்ட் நூற்றி அறுபத்தோரு வேகன்சி நடந்துச்சு. டூ டேஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட் ஒன்று அனுப்பியிருந்தாங்க TNPSCயில். அதில் வந்து கடைசியாக மொத்தமாக நூற்றி அறுபத்தோரு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேர் பெண்கள், அறுபத்தோரு பேர் தான் ஆண்கள். அதாவது அறுபத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள், வெறும் முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் தான் ஆண்கள். ஸோ அப்போ ஆண்கள் யாரும் படிக்கலையா? ஆண்கள் படிக்கிறாங்க. நன்றாக மதிப்பெண் எடுத்தாலும் ஆண்களால் இங்கே இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு முறையினால் உள்ளே வர முடியவில்லை, பதவியை பெற முடியவில்லை. அதுதான் இங்கே காரணம். நூற்றி ஐம்பது மார்க் எடுத்த ஒரு பெண்ணுக்கு வேலை கிடைக்குது, நூற்றி அறுபது மார்க் எடுத்த ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்கல. ரெண்டு பேரும் சேம் கேட்டகரி, ரெண்டு பேரும் பிசி கேட்டகரி. நூற்றி முப்பது மார்க் எடுத்த ஒரு பெண்ணுக்கு வேலை கிடைக்கிறது, நூற்றி நாற்பது மார்க் எடுத்த ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்கல. ரெண்டு பேருமே எம்பிசி கேட்டகரி. ஸோ எதுக்காக இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது பெண்கள் இடஒதுக்கீட்டு கொண்டு வந்தார். அன்றைக்கி கவர்மெண்ட்டில் யாருமே பெண்கள் இல்லை. ஸோ அதனால ஒரு முப்பது சதவீதம் அவர் கொடுக்குறாரு. இன்றைக்கி வந்து நார்மலாகவே எந்த ரிசர்வேஷனும் கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஐம்பது பேர் பெண்கள் வர்றாங்க. ஏன்னா அவங்க வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது, வசதிகள் இருக்குது. ஒரு கோச்சிங் கிளாஸ் போகணுன்னா ஃப்ரீயாக பஸ்ஸில் போயிட்டு வந்துடலாம். பெண்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு இருக்குது, அவங்க கோச்சிங் கிளாஸ் போகிறாங்க. ஒரு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காசு கிடையாது, பெண்களுக்கு ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கிறாங்க. அண்ட் முன்னாடிலாம் வந்து நம்ம வந்து ஒரு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா தேடி அலையணும். நம்முடைய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் மதுரையை சேர்ந்தவர். அவர் வந்து நான் வந்து இந்த மெட்டீரியலுக்காக காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் நூலகத்துக்கு போய் நோட்ஸ் எடுத்துகிட்டு வருவேன்னாரு. இன்றைக்கி அப்படி கிடையாது. எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்கள் ஃபோனில் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது அனைத்து வாய்ப்புகளும் அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையடக்கத்தில் இருக்கும் பொழுது எல்லா மெட்டீரியல் அப்புறம் வந்து நம்முடைய என்னென்ன தேவையோ எல்லாம் கிடைக்குது. அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிக்கிறாங்க, ஆண்களும் படிக்கிறாங்க, பெண்களும் படிக்கிறாங்க. பெண்களை விட ஆண்கள் நன்றாக கூட படிக்கிறார்கள் சில சமயங்களில். ஸோ அப்படி இருந்தும் இடஒதுக்கீடு நூற்றுக்கு ஒரு ஐம்பது பேர் நார்மலாக வந்துடுறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்யூல் கேஸ்டில் ஒரு விமன் இருக்கிறாங்க, பிசியில் ஒரு விமன் இருக்கிறாங்க, எம்பிசியில் ஒரு விமன் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கவுன்சிலிங் போகும்பொழுது அந்த ஷெட்யூல் கேஸ்டில் விமன் அப்படிங்கிற ஒரு வேகன்சி, அந்த வேகன்சி காலியாக போயிருச்சு அப்படின்னா ஷெட்யூல் கேஸ்டில் ஜென்ரலுங்கிற வேகன்சி நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜென்ரலில் விமன் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலில் ஜென்ரலுங்கிற போஸ்ட் எடுத்துக்கலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பெண்ணுக்கு கவுன்சிலிங் போகும்பொழுது நான்கு விதமான வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. பட் இதே இது ஒரு ஆணாக இருந்தால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட்டில் ஜென்ரல் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு மட்டும்தான். அந்த ஜென்ரல்லையும் வந்து பெண்களும் வந்து போட்டி போடுறாங்க, தமிழ் மீடியம் வந்து போட்டி போடுறாங்க. அப்படிங்கும்போது அவருக்கு எங்கே வேலை கிடைக்கும்? ஒரு பிசியில் ஒரு உமன் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பிசி விமன் கேட்டகரியில் வந்து அவங்களுக்கு சப் ரிஜிஸ்டர் போஸ்ட் இல்லை அப்படின்னா பிசி ஜென்ரலில் சப் ரிஜிஸ்டர் இருந்துன்னா எடுத்துக்கலாம்.
ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விமன் ரிசர்வேஷன் காலியாக போனதுக்கப்புறம் விமன் எங்கே போகிறாங்க? ஜென்ரல் கேட்டகரியில் போய் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் நம்ம சட்டம் சொல்லுகிறது, கொள்கை சொல்லுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி நூற்றுக்கு ஐம்பது பேர் பெண்கள் தானாக படித்து நல்ல மதிப்பெண் எடுக்கும் பொழுது ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை கிடைக்காம அவங்களுக்கு போகிறாங்க. நூற்றுக்கு ஐம்பது பேர் தானாக வர்றாங்க. அது போக வந்து அவங்களுடைய கேட்டகரியில் விமன் கேட்டகரியில் காலியாக போனதுக்கப்புறம் ஜெனரல் அவங்க எடுக்கலாம் அப்படின்னு ரூல்ஸ் யூபிஎஸ்சியில் கிடையாது, TNPSC யில் இருக்குது. நீங்கள் யூபிஎஸ்சியில் ஃபஸ்ட் நூறு ரேங்க் எடுத்துகிட்டு பாருங்கள், எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க சொல்லி கடைசி ஃபைனலாக இந்த மாதிரி பர்சன்டேஜ் போட்டு பாருங்கள், ஈக்குவலாக இருக்கும். ஆணுக்கு பெண் சமநீதி வேணும் தான் நம்ம கேட்குறோம். ஒரு கல்யாணம் அப்படின்னா ஆண் என்ன வேலை பார்க்குறாரு, பெண் என்ன படிச்சிருக்கு அப்படிங்கிற சமூகத்தில் தான் நம்ம இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பையன் என்ன படிச்சிருக்கிறான், பொண்ணு என்ன வேலை பார்க்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டகரி நம்ம இன்னும் வாழலை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேலை கிடைச்சிருக்கு, பெண்ணுக்கு வேலை கிடைச்சிருக்கு. உங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்னா அந்த ஆணுக்கு வேலை கிடைச்சாதான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இங்கே ஆணுக்கு வேலையே கிடைக்கல. ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், ஆணுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஐம்பது சதவீதம் சரிசமமாக கொடுங்க. இதில் ஒன்றும் கொடுக்க முடியாதுங்கிறது கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் அரசியலமைப்பு. அப்படி இருக்கும்போது இங்கே ஆண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். TNPSC ரிசர்வேஷனால வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி தமிழ் மீடியம் இருபது போயிடும், பெண்கள் முப்பது போயிடும், ஐம்பது மொத்தமாக அதிலே போயிருது. ஜென்ரல் கேட்டகரியில் என்ன பண்ணுவாங்க பசங்க? ரெண்டாவது நாள் பிசி ஜென்ரல் வேலை இல்லை, மூணாவது நாள் எம்பிசி ஜென்ரல் வேலை இல்லை, நாலாவது நாள் எஸ்சி ஜென்ரல் வேலை இல்லை, பத்தாவது நாள் எஸ்சி அருந்ததியர் விமன் வேலை இருக்குது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி. ஸோ தயவு செய்து அரசாங்கம் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க ஆண்கள், வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, யாரும் கஷ்டப்படாமலாம் படிக்கல. இருபது மார்க் முப்பது மார்க் அதிகமாக எடுத்தாலும் ஆயிரம் ரேங்க் முன்னாடி இருந்தாலும் ஆண்களுக்கு வேலை கிடைக்கவில்லை. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஃபைனலி வந்து இப்படி வந்து நிற்குது. சரி, ஓகே, நூற்றி அறுபத்தொரு போஸ்ட் மொத்தம், நூறு போஸ்ட் பெண்கள், அறுபத்தொரு போஸ்ட் ஆண்கள், விட்டுருங்க. ஒவ்வொரு போஸ்ட் வைஸும் நீங்கள் போய் பாருங்க. இது வந்து மொத்த போஸ்ட், ஒவ்வொரு போஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட், மொத்த சப் ரிஜிஸ்டர் எத்தனை போஸ்ட்? இருபத்தி ஆறு. பெண்களுக்கு எத்தனை போயிருக்குது? பதினெட்டு பேர் இருக்குது. ஆண்களுக்கு வெறும் எட்டு தான். ஸோ அப்போ ஆண்கள் படிக்கவில்லையா? நல்ல மதிப்பெண் வாங்க, ஆண்கள் நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்கிறாங்க. நல்ல மதிப்பெண் வாங்கி அந்த ரிசர்வேஷன் பெண்களுக்கு உண்டான அந்த இடஒதுக்கீடு போக பெண்கள் இந்த ஜென்ரல் கேட்டகரிலையும் வர்றதுனால ஆண்கள் என்ன பண்ணுறாங்க? வெளியில் போயிடுறாங்க, வேறு ஏதாவது போஸ்ட் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த சப் ரிஜிஸ்டருங்கிற போஸ்ட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் பெண்கள் தான் இருக்கிறாங்க, முப்பத்தோரு சதவீதம் மட்டுமே ஆண்கள். சரி, ஓகே, இந்த போஸ்ட் விடுங்க. அடுத்து வேற ஒரு போஸ்ட் பார்ப்போம். Special branch assistant S B, special branch assistant S B மொத்தம் ஐம்பத்தாறு போஸ்ட், முப்பத்தோரு போஸ்ட் பெண்கள், இருபத்தஞ்சு போஸ்ட் ஆண்கள். ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட். இது எஸ்பி, இது வந்து ஸ்பெஷல் பிரான்ச், ஒரு போலீஸ் சம்மந்தமான வேலை. ஸோ பெண்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை, அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் வந்து பாதி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீட்டாக வந்து அவங்க வந்து ஒதுக்கிட்டாங்க. சரி, ஓகே, அடுத்து வேற ஒரு போஸ்ட் பார்ப்போம். பதினேழு போஸ்ட். இது special branch assistant intelligence bureau. ஏன்னா பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ஸான ஆட்கள் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தைந்து சதவீதம் பெண்கள், முப்பத்தஞ்சு சதவீதம் ஆண்கள். ஏன் ஆண்களுக்கு இந்த வேலை கிடைக்கக்கூடாதா? ஒவ்வொரு போஸ்ட்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணும்போது ஃபாலோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் வர்றாங்க. பட் ஒவ்வொரு போஸ்ட்டும் உள்ள போய் ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணும் ஃபாலோ பண்ணும் ஒவ்வொரு போஸ்ட்லையும் ஆண்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். அதான் நம்ம இங்கே சொல்ல வரோம். அடுத்து இன்னொன்று ஸ்பெஷல் பிரா ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் விஜிலன்ஸ். விஜிலன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறது ஒரே போஸ்ட் பெண்ணுக்கு தான். இந்த இந்த கேட்டகரியில் இப்போ உதாரணமாக பிசி கேட்டகரியில் ஒருத்தர் போகிறாரு அப்படின்னா அவருக்கு அந்த வேலை இருந்தாலும் அவரால் எடுக்க முடியாது. ஏனென்றால் அங்கேயும் நீங்கள் முப்பது சதவீதம் ஃபாலோ பண்ணுறீங்க. சரி, ஓகே, அதை விட்டுருங்க. இங்கே இன்னொரு போஸ்ட் பாருங்கள், ப்ரொபேஷன் ஆஃபீஸர். நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இடங்கள்லையும் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக செலக்ட் ஆகியிருப்பாங்க. இந்த ப்ரொபேஷன் ஆஃபீஸர் மட்டும் ஈக்குவலாக செலக்ட் ஆகிருக்கிறாங்க. இந்த ஈக்குவாலிட்டி சப் ரிஜிஸ்டர்லையும் வரணும், ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர்லையும் வரணும், ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் இன்டெலிஜென்ஸ் பியூரோலையும் வரணும், ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் ஸ்டேட் பியூரோ எல்லாத்துலையும் வரணும் நம்ம கேட்கிறோம். இங்கே வந்து ஈக்குவலாக இருக்குது பாருங்க. ஏன்னா ஜெயிலில் இருந்து பார்க்குற வேலை, பெண்கள் ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ஜெயிலில் இருந்து பார்க்குற வேலை குடும்பத்துக்கு ஒத்து வராது, ஒரு பெண் சிறைவாசத்தை மிதிக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து நம்ம பழங்காலத்தை சொல்லியிருக்கிறோம். சரி ப்ரொபேஷன் ஆஃபீஸர் வேண்டாம், ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் எடுப்போம், ஓகே. இல்லைனா வந்து நம்ம அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபர் எடுப்போம், ஓகே. வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பெண்களுக்கு. ஆண்களுக்கு கவுன்சிலிங்கே கூப்பிடல. இதுதான் நம்ம சொல்கிறோம். ப்ரொபேஷன் ஆஃபீஸர் ஜெயிலில் பார்க்குற வேலை எனக்கு வேண்டாம்னா வேறு வாய்ப்புகள் உங்களுக்குலாம் இருக்குது. பட் ஆண்களுக்கு இந்த கவுன்சிலிங்கே வரதுக்கு TNPSC வாசலை மிதிப்பதற்கு கூட ஆண்களுக்கு அங்கே முடியவில்லை. இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆணுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால், முப்பத்தாறு வருடங்களுக்கு முன்னால் பெண்ணுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதுக்கு பெண்களினுடைய எண்ணிக்கை அரசாங்க வேலைகளில் அரசாங்க ஆஃபீஸில் கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி ஆண்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. ஆண்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கலாமே, ஆண்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு இது சட்டம் இருக்குதா? சமீபத்தில் நம்முடைய சட்டமன்றத்தில் கூட ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஃப்ரீயாக கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் பேசியிருந்தார். அண்ட் ரெண்டு மூணு மினிஸ்டர் கூட வந்து ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கலாமேன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அது விளையாட்டுக்கு பேசினாங்களோ என்ன பேசினாங்களோ, ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். ஆண்களும் வந்து இந்த இந்த உலகில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பம் குழந்தை குட்டி இருக்கணும்னு நினச்சி ஒரு முழுமையான வாழ்க்கையை பிறப்ப வாழ் வாழ்வதற்கு தான் ஆண்களும் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு கடுமையான ரிசர்வேஷன், அது கடுமையான ரிசர்வேஷன் நான் சொல்லலை, நீங்கள் வந்து அந்த காலத்தில் நீங்கள் முப்பது சதவீதம் கொடுத்தீங்க, ஸோ படித்து நல்லா மேலே வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரிசர்வேஷனை கொஞ்சம் குறைக்கலாம். பெண்களுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஒரு பதினைந்தாக குறைத்தீர்கள் என்றால் ஆண்கள் ஈக்குவலாக வருவாங்க. எங்களுக்கு ரிசர்வேஷனே வேண்டாம், நாங்கள் ரிசர்வேஷனே கேட்கல, பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு இங்கே குறைக்க முடியுமான்னு கேட்குறோம். அது குறைக்க முடியாது, மாதர் சங்கங்கள் சண்டைக்கு வருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க. ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்களும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அவங்களும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரிசமமான இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம். அந்த ஆண்கள் ஐம்பது சதவீதத்தில் B C, S C, S T, S C A, M B C அதே மாதிரி போட்டுக்குவாங்க. பெண்கள் ஐம்பது சதவீதத்தில் அது மாதிரி போட்டுக்குவாங்க. யாருக்கு எந்த பிரச்சனை வர போகிறது கிடையாது. ஸோ அதனால நம்ம எதுக்காக, ஏன்னா ஒரே கேட்டகரிக்குள்ள ஒரு பெண்ணுக்கு கம்மியாக மார்க் எடுத்திருந்தா வேலைக்கு போயிடலாம், ஆணுக்கு அதிகமாக மார்க் எடுத்து வேலைக்கு போக முடியாது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து வருந்தத்தக்கது. அப்புறமா வந்து இன்னொரு போஸ்ட் இதை பாருங்க, ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் பதினோரு போஸ்ட். ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் அதாவது நான் டிஏன்னு போட்டிருக்கிறாங்க. பதினோரு பதினொன்றுமே பெண்கள். ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் ஆண்கள், அதாவது வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் கூட வேலை கிடைப்பதற்கு ஆண்களுக்கு கொடுத்து வைக்கல, பார்த்துக்கோங்க. ஆண்களோட எண்ணிக்கை ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜ். வேலை வாய்ப்பு அலுவலகத்துக்கு கூட உனக்கு வேலை பார்க்க தகுதி இல்லைப்பான்னு சொல்லி வெளியே அனுப்பியாச்சு. அப்புறம் இன்னொரு post junior employment officer and D A அப்படிங்கிற போஸ்ட்டு, ஆண்கள் நாலு பெண்கள் நாலு ஈக்குவலாக இருக்கிறாங்க. ஓகே, ரைட் டு ஈக்குவாலிட்டி இங்கே வந்திருக்குது போல. Assistant inspector labour, assistant inspector of labour முப்பத்தெட்டு போஸ்ட், இருபத்தி ரெண்டு பெண்கள், பதினாறு தான் ஆண்கள். ஸோ இந்த இப்போ நம்ம நிறைய போஸ்ட் பார்த்தோம். இதில் வந்து ரொம்ப முக்கியமான போஸ்ட் பார்த்தீங்கன்னா sub register and assistant inspector of labour. Labour inspector, sub register நல்ல முக்கியமான போஸ்ட், பவர்ஃபுல்லான போஸ்ட். இந்த ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. பெண்கள் படித்தார்கள், பெண்கள் வேலை வாங்குகிறார்கள், அதிலலாம் எந்த சந்தேகமும் இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பெண்கள் வளர வேண்டும். பெண்கள் வளர்ந்தாதான் வீடு வளரும், வீடு வளர்ந்தாதான் நாடு வளரும். அதெல்லாம் நம்ம எந்த டவுட்டும் சொல்லலை. அதே நேரத்தில் ஆண்களுக்கும் வளர்ச்சி வேண்டும். ஆண்கள் எத்தனை வருஷம் படிச்சுக்கிட்டே அப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்காம வேலை கிடைக்காம. அதனால பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது போன்று ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒன்று தான், ரைட்டு ஈக்குவாலிட்டி, அனைவருக்கும் சமம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இதை மையமாக வைத்து ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இது வரைக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். நிறைய பேர் கேட்டாங்க, இதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்க. ஸோ இது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல், இந்த கூகுள் மீட்டு ஜூம் மீட்டிங்லாம் கலந்துரையாடல்கள்லாம் எனக்கு விருப்பமே கிடையாது. நம்முடைய கோரிக்கையை நம்ம முதல்ல அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். அரசாங்கத்துக்கு தெரிவிச்சாதான் இந்த மாதிரிலாம் இருக்குது சார், இந்த மாதிரிலாம் ஹையர் அஃபிஷியல்ஸ் நல்லாவே தெரியும். ஹையர் அஃபிஷியல்ஸே நிறைய பேர் சொல்கிறாங்க, அஞ்சு மணிக்கு மேலே பெண்களை நம்ம வேலை வாங்க முடியாது, அவங்க வீட்டில் போய் அவங்களுக்கு வேலை இருக்கும், பசங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து வேலை பார்ப்பாங்க, சாட்டர்டே சண்டேனா வருவாங்க. ஹையர் அஃபிஷியல்ஸே நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தா நம்மளோட கோரிக்கையை வந்து அரசு உயரதிகாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் தெரிவிக்கிற மாதிரி, நம்ம கோரிக்கையை தெரிவிக்கிற மாதிரி நம்ம வந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆண்களுக்கும் நீதி வேண்டும், ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். படிச்சுட்டு தான் நாங்கள் கேட்குறோம், படிக்காமல் கேட்கல. கம்மியாக மார்க் எடுத்து எனக்கு வேலை கிடைக்கலன்னா யாருமே கேட்கல. படிச்சிருக்கிறோம், நல்ல மார்க் எடுத்திருக்கிறோம், நல்ல ரேங்க் எடுத்திருக்கிறோம். ஆயிரம் ரேங்க் எடுத்த ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்கவில்லை. அதே பிரிவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேங்க் எடுத்த ஒரு பெண்ணுக்கு வேலை கிடைக்கிறது. இது வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலைமை. இன்றைக்கி அதை விட ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த படிக்கக்கூடிய மாணவர்களை தெரிஞ்சுக்குவாங்க. மாங்கு மாங்குன்னு கார்பரேஷன்லேயும் அங்கேயும் இங்கேயும் உட்காந்து படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. இந்த ஒரு காரணத்தால் நமக்கு வேலை கிடைக்காம போகுது அப்படிங்கிறது சொல்கிறதுக்காக தான் ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும், இது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல், இது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் வைத்து நடைபெறுகிறது. தயவு செய்து அனைத்து மாவட்டங்களில் இருந்து தங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளுங்கள். யார் யார் கலந்துக்கிற விருப்பப்படுறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஊர், உங்கள் பேர் அண்ட் உங்கள் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தயவு செய்து கொடுங்க. ஆல்ரெடி ஒரு ஆயிரம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அந்த ஆயிரம் பேருக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவோம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் வைத்து ஒரு கலந்துரையாடல் நடைபெற இருக்கிறது. தயவு செய்து ஒன்று சேருங்கள். நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கோரிக்கையை நம்ம வைப்போம். நம்ம வந்து பெண்களுக்கு இருபதுக்கு கொடுக்கக்கூடாதுலாம் நம்ம சொல்லலை. நீங்கள் கொடுங்க, எவ்வளோ வேணாலும் கொடுங்க, ஆண்களுக்கும் கொடுங்க, வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைப்பதற்காக ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங் சென்னையில் வச்சு தான் நடத்தணுமா, இதுக்காக சென்னைக்கு அலையணுமா? கண்டிப்பாக அலைய வேண்டும். ஜூம் மீட்டிங்லாம் நம்ம கூகுள் மீட்லாம் போட்டோம்னா அதில் வந்து எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னு தெரியாது. தயவுசெய்து சென்னைக்கு வாருங்கள். ஒரே ஒரு நாள், அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எந்த இடத்துல வச்சு நம்ம மீட்டிங் நடத்துகிறோம் அப்படிங்கிறத மட்டும் நான் இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். மீட்டிங்கில் கலந்து கொள்ளக்கூடிய விருப்பமுடையவர்கள் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை கமெண்ட்ஸில் போடுங்க. எந்த ஊர் என்ன பேருங்கிறத போடுங்க. தயவுசெய்து அட்டன் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம கோரிக்கை வைக்கணும். கேட்டால்தான் கிடைக்கும், கதவை தட்டினால்தான் ஓப்பன் ஆகும். சும்மா நம்ம உட்காந்துட்டே இருந்தோம்னா எதுவும் நடக்காது. இந்த வருஷம் குரூப் ஃபோர் இருக்குது, குரூப் டூ இருக்குது, குரூப் ஒன் இருக்குது, நிறைய எக்ஸாம் இருக்குது, எஸ்ஐ இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம். அட்லீஸ்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஏதாவது பண்ணதான்னு சொல்லி பார்க்கலாம். ஆண்களுக்கும் ஓட்டு இருக்கிறது என்று எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் இருக்கிறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆண்கள் இருக்கிறாங்க. ஆண்களுக்கும் ஓட்டு இருக்குது. நம்முடைய ஓட்டு வேணும். அரசியல் கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஓட்டு போடாமல் யாரும் வந்து அர அரியணையில் ஏற முடியாது. ஸோ எல்லாமே இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த சமயம் நம்முடைய கோரிக்கையை வைத்தால் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது தொடர்பாக ஒரு மீட்டிங் சென்னையில் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நடக்கும். தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவர்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊர், பேர் அண்ட் கான்டாக்ட் நம்பர் போடுங்க. ஆல்ரெடி ஆயிரம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு முன்னெடுப்பு நடத்துவோம், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி.